திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் பதிமூன்றாவது திருப்பதிகம். தலம் திருப்புறம்பயம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். கொடிமாட நீடெருவு கூடல் கோட்டூர் கொடுங்கோளூர் தன்வளவி கண்டியூரும் கொடுங்கோளூர் தன்வளவி கண்டியூரும் நடமாடு நன்மருகல் வைகினாளும் நலமாகும் ஒற்றியூர் ஒற்றியாக படுமாலை வண்டறையும் பழனம் பாசூர் பழையாறும் பார்க்குளமும் கைவிட்டு இந்நாள் பொடியேறு மேனியராய் பூதம் சூழ புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. முற்றொருவர் போல முழு நீரு ஆடி முளைத்திங்கள் சூடி முன்னூலும் பூண்டு ஒற்றொருவர் போல உறங்குவேன் கை உறவு வேங்கை ஒளிவளையை ஒன்றொன்றா எண்ணுகின்றார். மற்றொருவர் இல்லை துணையெனக்கு மால் கொண்டார் போல மயங்குவேற்கு புற்றரவ கச்சார்த்து பூதம் சூழ புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. ஆகாத நஞ்சுண்ட அந்திவண்ணர் ஆகாத நஞ்சுண்ட அந்திவண்ணர் ஐந்தலைய மாசுனம் கொண்டு அம்பொன் தோள்மேல் ஏகாசமா இட்டு ஓடு ஒன்று ஏந்தி வந்து இடு திருவே பலி என்றார்கில்லே புக்கேன் பாகேதும் கொள்ளார் பலியும் கொள்ளார் பாவியேன் கண்ணுள்ளே பற்றி நோக்கி போகாத வேடத்தர் பூதம் சூழ புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. பல்மலிந்த வெண்தலை கையில் ஏந்தி பனிமுகில் போல்மேனி பவந்தநாதர் நெல் மலிந்த நெய்தானம் சோற்றுத்துறை நியமம் துருத்தியும் நீடூர் பாச்சில் கல் மலிந்து ஓங்கு கழுநீர் குன்றம் கடல் நாகை காரோணம் கைவிட்டு இந்நாள் பொன் மலிந்த கோதையரும் தாமும் எல்லாம் புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. செத்தவர்தம் தலை மாலை கையில் ஏந்தி சிரமாலை சூடிச் சிவந்த மேனி மத்தகத்த யானை உரிவை மூடி மடவாளவளோடு மானொன்றேந்தி அத்தவத்த தேவர் அறுபதின்மர் ஆறு நூறாயிரவர்க்கு ஆடல் காட்டி புத்தகம் கை கொண்டு புலித்தோல் வீக்கி புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. நஞ்சடைந்த கண்டத்தர் வெந்நீர் ஆடி நல்ல புலி அதல் மேல் நாகம் கட்டி பஞ்சடைந்த மெல் விரழல் பாகமாக பராய்த்துறையன் என்று ஓர் பவள வண்ணர் துஞ்சிடையே வந்து துடியும் கொட்ட துண்ணென்று எழுந்திருந்தேன் சொல்ல மாட்டேன் புன் சடையின் மேல் ஓர் புனலும் சூடி புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. மறியிலங்கு கையர் மழுவொன்றேந்தி மறை காட்டேன் என்றோர் மழலை பேசி செறி இலங்கு தின்தோள் மேல் நீரு கொண்டு திருமுண்டமாயிட்ட திலக நெற்றி நெறி இலங்கு கூந்தலார் பின் பின் சென்று நெடுங்கண் பணி சோர நின்று நோக்கி பொறி இலங்கு பாம்பார்த்து பூதம் சூழ புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. நில்லாதே பல்லூரும் பலிகள் வேண்டி நிறைவளையர் பழி பெய்ய நிறையும் கொண்டு கொல்லேறும் கொக்கரையும் கொடுகொட்டியும் குடமூக்கிலங்கொழிய குளிர்தன் பொய்கை நல்லாளை நல்லூரே தவிரேன் என்று நரையூரில் தாமும் தவிர்வார் போல பொல்லாத வேடத்தர் பூதம் சூழ புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. விரையேறு நீரணிந்து ஓராமை பூண்டு வெண்தோடு பெய்திடங்கை வீணை ஏந்தி திரையேறு சென்னி மேல் திங்கள் தன்னை திசை விளங்க வைத்துகந்த செந்தி பண்ணர் அரையேறு மேகலையல் பாகமாக ஆரிடத்தில் ஆடல் அமர்ந்த ஐயன் புறையேறு தாம் ஏறி பூதம் சூழ புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே. கோவாய இந்திரன் உள்ளிட்டார் ஆக குமரனும் விக்கின விநாயகனும் பூவாய பீடத்து மேல் அயனும் பூமி அளந்தானும் போற்றி செய்ப்ப பாவாய இன்னிசைகள் பாடியாடி பாரிடமும் தாமும் பரந்து பற்றி பூவார்ந்த கொன்றை பொறிவண்டு ஆர்க்க புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே.
புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. புறம்பயம் நம்மூரென்று போயினாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கரும்படு சொல்லம்மை உடனுறை அருள்மிகு சாட்சிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் புறம்பயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.